கலித்தொகை - நெய்தற் கலி அரிதினின் தோன்றிய யாக்கை புரிபு தாம் வேட்டவை செய்து ஆங்கு காட்டி மற்று ஆங்கே அறம் பொருள் இன்பம் என்று அம் மூன்றின் ஒன்றன் திறம் சேரார் செய்யும் தொழில்கள் அறைந்தன்று அணி நிலை பெண்ணை மடல் ஊர்ந்து ஒருத்தி அணி நலம் பாடி வரற்கு ஓரொருகால் உள்வழியள் ஆகி நிறை மதி நீருள் நிழல் போல் கொளற்கு அரியள் போருள் அடல் மாமேல் ஆற்றுவேன் என்னை மடல் மாமேல் மன்றம் படர்வித்தவள் வாழி சான்றீர். பொய் தீர் உலகம் எடுத்த கொடிமிசை மை அரு மண்டிலம் வேட்டனள் வையம் புரவு ஊக்கும் உள்ளத்தேன் என்ன இரவு ஊக்கும் இன்னா இடும்பை செய்தாள் அம்ம சான்றீர். கரந்தாங்கே இன்னா நோய் செய்யும் மற்று இஃதோ பரந்த சுணங்கின் பணைத் தோளாள் பண்பு இடி உமிழ் வானத்து இரவு இருள் போழும் கொடி மின்னு கொள்வேன் என்றனள் வடி நாவின் வல்லார் முன் சொல் வல்லேன் என்னைப் பிறர் முன்னர்க் கல்லாமை காட்டியவள் வாழி சான்றீர். என்று ஆங்கே வருந்த மாவூர்ந்து மருகின்கண் பாட திருந்திழைக்கு ஒத்த கிளவி கேட்டு ஆங்கே பொருந்தாதார் போர் வல் வழுதிக்கு அருந் திரை போல கொடுத்தார் தமர். மனித பிறவி பெறுதற்கு அரியது இதில் அவரவர் விரும்புவதைச் செய்து காட்டி அறம் பொருள் இன்பம் என்ற மூன்று நோக்கங்களில் எதையும் சேராத செயலாக மடல் ஏறுதல். நான் ஒரு பெண்ணின் அழகைப் பாடிக் கொண்டு வருகிறேன். அவள் சில நேரங்களில் அணுகக்கூடியவளாகத் தோன்றுவாள். ஆனால் நிறைமதி நிலவின் நீர் நிழல் போல பிடிக்க முடியாதவளாகி விடுகிறாள். போர்க்களத்தில் வலிமையான குதிரையின் மீது ஏறி போர் செய்ய வல்ல என்னை மடல் குதிரையின் மீது ஏறி பொதுவெளியில் அலைய வைத்த அவள் வாழ்க சான்றோர்களே. மாசு இல்லாத நிலாவை பொய்யற்ற உலகத்தின் கொடியில் ஏற்றியது போல அடைய விரும்பினாள் அவள். உலகத்தை காக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என்னை இரவு முழுவதும் தூங்கவிடாமல் துன்புறுத்தினாள். ஐயோ சான்றோர்களே! மறைந்திருந்து எனக்கு தாங்க முடியாத துன்பத்தை ஏற்படுத்துகிறாள். பரவிய சுணங்கு குறிகளையுடைய அவளது தோள்கள் இப்படிப்பட்ட குணத்தை உடையதா? இடி இடிக்கும் வானத்தில் இரவின் இருளைக் கிழிக்கும் மின்னலைப் பிடிப்பேன் என்பது போல் செயல்பட்டாள். கூரிய நாவன்மை கொண்ட புலவர் முன்பு பேசவல்ல என்னை மற்றவர் முன் அறியாதவன் போலக் காட்டி விட்டாள் அவள். வாழ்க சான்றோர்களே! இப்படி அவன் வருத்தத்தோடு மடல் குதிரை மீது ஏறி தெருவில் பாடியதைக் கேட்டவுடன் அந்த அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்ணுக்கு ஏற்றபடி நடந்து கொண்டு பகைவர்கள் வலிமை வாய்ந்த பாண்டிய மன்னனுக்கு அரிய கப்பம் தருவது போல அவளது சுற்றத்தார் அவளை அவனுக்கு மணம் முடித்துக் கொடுத்தார்கள். சுருக்கம்: தன் அரிய பிறவியின் நோக்கங்களுக்கு மாறாக ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி அவளது பிடிபடாத தன்மையால் மிகுந்த வேதனைப்பட்டான் அவன்.
போரில் வல்லவனாகவும் புலவனாகவும் இருந்தும் அவள் தன்னை பொதுவெளியில் மடல் ஏறி அலையச் செய்தாள் என்று புலம்பினான். இறுதியில் அவனது இந்த தீவிரமான செயலைக் கேட்ட அப்பெண்ணின் சுற்றத்தார் வலிமை மிக்க பாண்டிய மன்னனுக்கு கப்பம் கட்டுவது போல அவளை அவனுக்கு மணம் முடித்து வைத்தனர். இதன் மூலம் அவனது காதல் நிறைவேறியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.